எழுத்து அறிவோம் தொடங்கலாமா? பாய் மேல் இருக்கும் காய்கறி கொய்யாவுக்கு அருகே. உழவர் ஒருவர் வந்தார், அவர் எடுத்தார். என்ன எடுத்தார்? செவ்வாய் அன்று கொவ்வை கொடிக்கும் செவ்வாழைக்கும் நடுவில் பூத்தது என்ன பூ? என்ன பூ? பள்ளத்தின் உள்ளே வள்ளி பார்த்தால் துள்ளும். வயலில் கல் குவியல் மேல் செல்லும் முயல். உழவர் ஒருவர் வந்தார், அவர் எடுத்தார் ஏர். என்ன எழுத்து அடிக்கடி வருது? இர். என்ன எழுத்து அடிக்கடி வருது? அடுத்து செவ்வாய், கொவ்வை, செவ்வாழை, செவ்வந்தி. என்ன எழுத்து வருது? இவ். என்ன எழுத்து அடிக்கடி வருது? அடுத்து வயல், கல், குவியல் மேல் செல்லும் முயல். என்ன எழுத்து? இல். பள்ளத்தில் உள்ளே வள்ளி பார்த்தால் துள்ளும் தேள். என்ன எழுத்து? இல். தமிழ் மகிழ்ந்து கேழ்வரகு கூழ் தாழ்பால். என்ன எழுத்து வருது? இல். இல். பாய், காய், கொய்யா, நாய். என்ன எழுத்து திரும்ப திரும்ப வருது? ஈ. என்ன எழுத்து? ஈ. ஈ. என்ன எழுத்து? ஈ. என்ன எழுத்து? இர். கண்டுபிடித்து எழுதுங்க. என்ன எழுத்து? மேல் நோக்கு இல். என்ன எழுத்து எழுதிருக்கீங்க? இல். என்ன எழுத்து? இவ்வு. என்ன எழுத்து? இல். கண்டுபிடித்து எழுதுங்க.
என்ன எழுத்து? இல். கீழ் நோக்கு இல் கண்டுபிடிங்க. என்ன எழுத்து போட்டீங்க? இல். இ. இர். இல். யு. இல். இல். சொல்லுக்குள் சொல் எழுதலாமா? சொல்லிக்கொண்டே எழுதுங்க.
கனி.
யார் செய்தார்? என்ன செய்தார்?
சமீரா சாப்பிடுகிறாள்.
யார் செய்தார்?
சமீரா
என்ன செய்கிறாள்?
சாப்பிடுகிறாள்.
யார் செய்தார்? என்ன செய்கிறாள்? யார் செய்தார்? என்ன செய்தார்? யார் செய்தார்? என்ன செய்தார்? யார் செய்தார்? என்ன செய்தார்? யார் செய்தார்? என்ன செய்தார்? யார் செய்தார்? நீங்க என்ன சொன்னீங்க அதுக்கு பதிலு? பெயர். யார் செய்தார்ன்றதுக்கு என்ன சொன்னீங்க? அப்போ ஒரு செயலை செய்யக்கூடியதுக்கு முதல்ல வரக்கூடியது பெயர். அது என்னது? யார் செய்தாரோ அது பெயர் சொல். யார் செய்தாரோ அது. என்ன செய்தார்? என்ன செய்தார்? தண்ணீர் குடித்தார், படித்தார், எழுதினார். என்ன செயல் செய்தாங்களோ அது வினைச்சொல். யார் செய்தாரோ அது பெயர் சொல், என்ன செய்தாரோ அது வினைச்சொல். இப்ப நான் ஒரு சில சொற்றொடர் சொல்றேன், அதுல எது பெயர் சொல் எது வினைச்சொல் என்று நீங்க சொல்ல வேண்டும். சொல்லாமா? கண்ணன் மிதிவண்டி ஓட்டினான். பெயர் சொல் எது? வினைச்சொல் என்ன? வினைச்சொல் என்ன? மீன்கள் நீந்தின. பெயர் சொல் என்ன? வினைச்சொல் என்ன? செடி வளர்ந்தது. பெயர் சொல் என்ன? வினைச்சொல் என்ன? பேருந்து ஓடியது. பெயர் சொல், வினைச்சொல், வினைச்சொல். பாப்பா பாட்டு பாடினாள். பெயர் சொல், வினைச்சொல், வினைச்சொல். அம்மா தண்ணீர் பிடித்தாள். பெயர் சொல், வினைச்சொல். யார் செய்தாரோ அது பெயர்ச்சொல், என்ன செய்தாரோ அது வினைச்சொல்.